இன்றைய தினம் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் பேசுகிறார். யார் தாரவாத்து கொடுத்தது? திரு கருணாநிதி. திரு கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும் போது மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுது கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தது திமுக. இன்றைக்கு வந்து ஒன்னும் தெரியாத மாதிரி முதலமைச்சர் பேசுறார். 10 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி இருக்கின்ற போது, அதிகாரம் உங்களிடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த மீனவ மக்களுடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அந்த கச்சத்தீவை மீட்டால் தான் அது அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று ஏதாவது சிந்தித்து பார்த்தீர்களா? உண்மையிலேயே மக்கள் மீது, மீனவர்கள் மீது அக்கறை இருந்தால் அப்பொழுது உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது மத்திய அரசிடமிருந்து பெற்று மீனவர்களை காப்பாற்றிருக்கலாம், கச்சத்தீவை மீட்டிருக்கலாம். அதெல்லாம் அதுல கிடையாது. குடும்பத்துக்கு ஆட்சி அதிகாரம் வேணும். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டாலின் பேசுவார்.